மோடி என் குடும்பத்தையே அழிச்சிட்டாரு, நானும் போய் சேர்ந்திருக்கணும், கதர்ன பயங்கரவாதி மசூத் அசார். காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடியா இந்தியா நடத்தின தாக்குதல்ல எழுபதுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் உயிரிழந்திருக்கிறதா சொல்லப்படுது. குறிப்பா ஜெய்ஷ் இ முகமது அமைப்போட தலைமையகத்தை குறிவச்சு நடத்தப்பட்ட தாக்குதல்ல அந்த அமைப்போட தலைவர் மசூத் அசாரோட குடும்பத்தினர் பத்து பேர் உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில இந்த தாக்குதல்ல தானும் கொல்லப்பட்டிருக்கணும் அப்படின்னும் மோடி நடத்தின தாக்குதல்ல தன்னோட குடும்பமே அழிஞ்சிட்டதாவும் அறிக்கை வெளியிட்டிருக்காரு மசூத் அசார். ஜம்மு காஷ்மீரோட பஹல்காம் பகுதியில போன மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலுக்கு பதிலடியா இந்திய ராணுவம் OperationSindoor அப்படிங்கிற பேர்ல பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை துல்லியமா ஆயுதங்களோட தாக்கியிருக்கு. இந்த தாக்குதல்ல ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதாவும் ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஜாஹிதீன் இந்த மாதிரியான அமைப்புகள் பயன்படுத்தின முகாம்கள் குறி வச்சு தாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் நிலப்பரப்புல இருக்கக்கூடிய நாலு முகாம்கள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அஞ்சு முகாம்கள் தாக்கப்பட்டிருக்கு. பஹவல்பூர், முரிட்கே, கோட்லி, முசாபராபாத், பர்னாலா, சியால்கோட் இந்த மாதிரியானவை இந்த தாக்குதல்ல குறிவைக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல்ல ஏராளமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா ஜெய்ஷ் இ முகமது அமைப்போட தலைமையகத்தை குறிவச்சு நடத்தப்பட்ட தாக்குதல்ல மசூத் அசாரோட குடும்பத்தினர் பத்து பேரும் அவரோட ஆதரவாளர்கள் நாலு பேரும் கொல்லப்பட்டதா தகவல் வெளியாயிருக்கு. அதே நேரத்துல மசூத் அசார் உயிர் தப்பி இருக்கிறதா ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. இந்த நிலையில பிரதமர் மோடி தன்னோட குடும்பத்தை அழிச்சிட்டதாவும் தானும் இந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்கணும் அப்படின்னு விரக்தியில அறிக்கை வெளியிட்டிருக்காரு ஜெய் முகமது அமைப்போட தலைவரான மஜித் அசாத். இது தொடர்பா வெளியாயிருக்கக்கூடிய அறிக்கையில இன்னைக்கு நைட்டு என்னோட குடும்பத்தில இருந்து பத்து பேர் ஒன்னா ஒரே நேரத்துல ஜன்னத்துல இருந்து போறதுக்காக பேரு பெற்றாங்க. இந்த குறும்பு குழந்தைகள் ஜன்னத்துல் பிரதர்ஸோட மலர்களாயிருக்காங்க. என்னோட வாழ்க்கைக்கும் மேலான என்னோட மூத்த சகோதரி சஹிபா, அவரோட கணவர் என்னோட மருமகன் அசீம் ஃபசில், அவரோட மனைவி என்னோட அன்பான உறவினர் அலாம் ஃபசீலா, எங்களோட மருமகன் அப்புறம் அவங்களோட மனைவி இறைவனுக்கு பிரியமானவங்க ஆயிட்டாங்க. மோடி அஞ்சு குழந்தைகள், பெண்கள் அப்புறம் முதியவர்கள் மேல குறி வச்சு தாக்குனாரு. இந்த துயரம் அப்புறம் அதிர்ச்சி எனக்கு தாங்க முடியாது. ஆனா எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, எந்த விரக்தியும் இல்ல, எந்த பயமும் இல்ல. என்னோட மனசுல மறுபடியும் மறுபடியும் வர்றது என்ன அப்படின்னா, நான் கூட இந்த பதினாலு பேர்ல ஒருத்தரா இருந்திருக்கணும். ஆனா இறைவனை சந்திக்கக்கூடிய நேரம் துல்லியமா நிர்ணயிக்கப்பட்டது. அது ஒரு நொடி கூட முன்னாடியோ இல்லைனா பின்னாடியோ வராது. எங்க வீட்ல இருந்த நாலு குழந்தைகளும் அவங்களோட வயது ஏழுல இருந்து மூணு வரைக்கும் ஒரே நேரத்துல சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு மரணம் கிடைக்கல, உயிர் தான் கிடைச்சிருக்கு. குரான் சொல்லுது மரணத்தை அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும் கிடைக்கும் அப்படின்னு. இந்த கொடூரம் அவங்களுக்கு போகணும் அப்படின்னு இறைவன் நிச்சயித்த நேரம் தான். ஆனா அவங்களுக்கு வாழ்வு கிடைச்சிருக்கு, மரணம் கிடையாது. இப்போ மோடியோட இந்த கொடூரம் எல்லா சாந்தி வழிகளையும் முறிச்சிருச்சு. இனி யாருமே கருணைக்கு ஏதுவா நம்பிக்கையை வச்சுக்க கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு.